செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பகுதியில் நள்ளிரவில் மாடுகளை திருடிய கும்பலை பிடிக்க சென்ற போலீசார் மீது மினி வேனை ஏற்றி மோதிவிட்டு தப்பிக்க முயன்ற வடமாநில கும்பலின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் நவீன் வழங்கிட கேட்கலாம். நவீன், வணக்கம். தற்போது இந்த சம்பவத்தில் காவலர்களுக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டதா? அந்த மாடு திருடும் கும்பலின் நிலை என்னவாக இருக்கிறது? அவர்கள் கைது செய்யப்பட்டனரா?
வணக்கம். செங்கல்பட்டு அருகே நள்ளிரவில் மாடுகள் திருடிய கும்பலை பிடிக்க சென்ற போலீசார் மீது வாகனத்தை இடித்துவிட்டு நிற்காமல் சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பகுதியில போலீசார் வந்து இரவு நேரத்துல ரோந்து பணியில் வந்து ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஹரியானா வாகன பதிவெண் கொண்ட பொலிரோ வாகனத்துல மாடுகளை திருடி கொண்டு மூன்று வடமாநில இளைஞர்கள் வந்து அந்த வாகனத்தில் செல்வது தெரிய வந்தது. போலீசார் அவர்களை மடக்கி பிடித்து சோதனையிட்டனர். அதில் வந்து மாடுகள் இருப்பது தெரிய வந்த நிலையில அவர்களும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கும் போதே அங்கு பணியில் இருந்த போலீசார் விக்னேஷ் மற்றும் பிரபு ஆகியோர் மீது வாகனத்தை மோதிவிட்டு அங்கிருந்து அந்த வடமாநில கும்பல் வந்து தப்பிச் சென்றது. தொடர்ந்து இந்த காயமடைந்த போலீசார் விடாமல் அந்த வடமாநில பதிவெண் கொண்ட வாகனத்தை வந்து துரத்தி செல்லக்கூடிய அந்த காட்சிகள் தற்போது வந்து வெளியாகி பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த வாகனத்தில் வந்து சேசிங் செய்த போலீசார் இந்த கடத்தல் சம்பவ சம்பவத்தில் ஈடுபட்ட ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த கமர் அலி என்பவரை மட்டும் பிடித்திருக்கிறார்கள். அவரை தற்போது காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விபத்துல வந்து காயமடைந்த போலீசார் பிரபு மற்றும் விக்னேஷ் ஆகிய இருவரும் தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மற்ற நபர்களை வந்து போலீசார் வந்து தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த மாடு திருடும் கும்பல் செங்கல்பட்டு மாவட்டத்துல கடந்த மாதத்துல மட்டும் முப்பதற்கும் மேற்பட்ட மாடுகளை வந்து செங்கல்பட்டு நகர பகுதியில வந்து திருடி சென்றது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில அது அடுத்த கட்டமாக தற்போது மறைமலை நகர் சுற்றுவட்டார பகுதியில மாடுகளை திருடும் போது இந்த இந்த சம்பவத்தில் வந்து அவர்கள் வந்து ஈடுபட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து தப்பியோடிய இரண்டு பேரை வந்து போலீசார் வந்து தீவிரமாக தேடி தேடி வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி நவீன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.